Hey guys, வணக்கம். நான் உங்கள் சிவ். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னன் கோச்செங்க சோழன் அப்படின்ற ஒரு சோழ மன்னனால் கட்டப்பட்ட ஒரு சிவ ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த சிவாலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வெங்கரை அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இன்றைக்கி அழிவோட விளிம்பில் இருக்கிற ஒரு சிவ ஆலயத்தை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இந்த ஜலகண்டேஸ்வரர் திருவாலயம் இதுதான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னன் கோச்செங்க சோழன் அவர்களால் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவாலயம் இதுதான். பாருங்கள், உள்ள இன்டீரியரை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி கோயிலோட வெளிப்புற அமைப்பை போய் பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக ஈசனை போய் பார்ப்போம். வாங்க போயிட்டு வெளிப்புற அமைப்பை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். இதுதான் முன்பக்க படிக்கட்டுகள். இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் தான் இதை வந்து புனரமைச்சிருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளிப்புற அமைப்பெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாறை குன்றாக இருந்திருக்கிறதா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளூர் மக்களால் சொல்லப்படுது. இதுதான் வெளிப்புற அமைப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பழமையான ஒன்றுன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவுமே ஆர்கியன் பாறைன்னு சொல்லப்படுற உருமாற்ற பாறைகளால் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாறைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான ஒன்றா இருக்கும். உட்பகுதியில் வந்து ஒரு லேயர் வந்து பாறைகளாலையும் சென்ட்ரல் லேயர் வந்து செங்கல்லாலையும் அப்போவே பூசப்பட்டிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கட்டப்பட்டிருக்கு. இதுதான் ஃபுல்லாகவுமே கற்பாறைகள். அடிப்பாகம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக போட்டு போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்னமும் நிலச்சிருக்கு பாருங்கள் ஒரு கட்டுமானம். இது வந்து சோழர்களுக்கான ஒரு பெருமையை தேடி தரும்னு நினைக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓகே, கல்வெட்டுக்கள்லாம் இருந்திருக்கு, எல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு. எல்லாமே பாருங்கள் உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக சிதிலமாக்கப்பட்டிருக்கு. அங்கங்கே புடைப்பு சிற்பங்கள்லாம் சின்ன சின்னதாக அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் முழுக்க முழுக்க கற்பாறைகள் தான். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பூதகணங்கள் அப்போவே செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பூதகணங்கள் இருக்குது.
ஓகே, இந்த கோயில் கோபுரம் வந்து காலப்போக்கில் சிதிலமாக்கப்பட்டிருக்கு. ஓகே பாருங்கள், இதுதான் வெளிப்புறம் பின்பக்கம் பின்பக்க அமைப்பு இதுதான். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மேலே ஃபுல்லாகவுமே சிங்கமும் யானை யானையோட புடைப்புச் சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு மேலே. இங்கே கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூதகணங்களோட ச புடைப்புச் சிற்பங்கள். இங்கே வந்து புலி அமைப்பு கொண்ட ஒரு மிருகம் செதுக்கப்பட்டிருக்கு. சோழர்களோட சின்னமான புலி வந்து அங்கே செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். எவ்வளவு நுணுக்கமாக அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனோட முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் வரலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஆஞ்சநேயர் வந்து நம்ம சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்கிற மாதிரி வணங்குற மாதிரி அழகாக எவ்வளோ அருமையாக புடைப்புச் சிற்பத்தோடு இருக்குது பாருங்கள். இல்லை யோசிக்கவே முடியலைங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகால ப ஒரு கட்டுமானத்தை இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா கல்வெட்டுக்கள்லாம் இருந்திருக்குங்க. ஓ, எல்லாமே சிதிலமாக அடைஞ்சிட்டு வர்றதா சொல்கிறாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சைடில் எல்லாம் பூதகணங்கள். மேற்கூரை இல்லாதனால சும்மா ஷீட் வச்சு தான் இப்போதைக்கு கவர் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, வாங்க நம்ம வந்து உட்பக்கத்தில் இருக்கிற ஈசனை போய் தரிசனம் பண்ணிடலாம். இங்கெல்லாம் ரீசெண்ட் டைமில் தான் இந்த படிக்கட்டுகள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு. முன்னே வந்து இந்த இந்த ஜஸ்ட் இந்த குன்றுகளாக தான் இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள், பாறை குன்றுகளாக தான் இருந்திருக்கு. மேலே இருக்கிற விமானம் காலப்போக்கில் சிதிலமாக்கப்பட்டிருக்கு. ஓகே, சரி, ஓகேங்க, நம்ம உள்ளே இருக்கிற ஈசனை போய் தரிசனம் பண்ணலாம் வாங்க. இந்த கோயில் பராமரிக்க ஆரம்பித்து இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அஞ்சு வருஷத்தில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ்லாம் இப்போ தான் கட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ பாறை குன்று மாதிரி இருந்திருக்கு. சுற்றிலையும் வயல்வெளிகள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அழகான ரம்மியமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுற்றிலையும் வயல்கள். இந்த பக்கமெல்லாம் பார்த்தோம்னா காவேரி ரிவர் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே சுடுகாடு ஒன்று அமைஞ்சிருக்கு. நம்ம காசி விஸ்வநாதர டெம்பிளில் பார்த்தா அதே ஆர்கிடெக்சர் மாதிரியே. ஓகே, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஈசனா வந்தாச்சுங்க கிட்டத்தட்ட. பாருங்கள், இதெல்லாம் வெளிப்புற சுவர்லாம் வந்து ரொம்ப சிதிலமாக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ ஓகே, உள்ளே போய் பார்ப்போம், ஈசனை போய் பார்ப்போம். இதுதாங்க கோயிலோட இன்டீரியரு. மேல் தாங்கு தளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக புனரமைச்சிட்டு வராங்க. அப்பர் சுந்தரர், நாயன்மார்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு நந்தி இருக்கார், பழமையான நந்தி பாருங்கள். எல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான நந்திங்க. பாருங்க, நல்லா அற்புதமாக இருக்கார்.
நந்திகேஸ்வரர் வணங்கிக்கிட்டு இருக்க மாதிரி, ஈசனை வந்து தியான நிலையில் வணங்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பம்னு சொல்லப்படுதுங்க. ஓகே, அடுத்து இங்கே வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன் முருகர் இருக்கார் பாருங்க, முருகர் ஸ்டாச்சு. அப்படியே வலது பக்கத்தில் பார்த்தோம்னா பன் விநாயக பெருமான் அவர்களுடைய ஒரு சின்ன சிலை. இப்போ தான் இதெல்லாம் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான நம்ம ஜலகண்டேஸ்வரரை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அற்புதமான இருக்குங்க, வேற லெவல். இவர் தாங்க ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னன் கோச்செங்க சோழன் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஜலகண்டேஸ்வரர். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சிவலிங்கமாக இங்கே கருதப்படுது இந்த ஊர் மக்களால். இங்கே இப்போ தான் ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோயிலை புனரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நாளில் வந்து இந்த கோயில் வந்து முழுமையாக முழுமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட நம்மளோட சிவ சிவலிங்கத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. ஓகே, ஓம் நம சிவாய, சிவாய நம. இந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்னன்னா, சித்திரை ஒன்றுலேருந்து சித்திரை பதினஞ்சு வரைக்கும் சூரிய ஒளி வந்து இந்த லிங்கத்து மேலே ஸ்ட்ரைட்டாக படும்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்களால் சொல்லப்படுது. அதை நீங்களும் வந்து ஒரு நாள் லைவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஓகே.